இங்கே இனியனும் அவனது வீரர்களும் வீரையன் பாலைவனத்தில் பார்த்த கதவை நெருங்கினார்கள். அதே நேரம் அனைவருக்கும் மனதில் ஒருவித பயம் இருந்தது. அதாவது ஏற்கனவே முதல் கதவை திறந்து படாத பாடுபட்டு விட்டார்கள். இப்போது இந்த கதவை திறந்தால் என்ன ஆகுமோ என்று பயந்தார்கள் அனைவரும். வீரையன் மட்டும் தன் இளவரசரான இனியன் படும் கஷ்டத்தை கண்டு பொறுக்க முடியாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்று தைரியமாக அந்த கதவை திறந்தான். கதவை திறந்தவுடன் அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த கதவை திறந்தவுடன் அது ஒரு அரண்மனையின் விருந்தினர் அறை போல் இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த அறையில் வந்த அனைவருக்கும் தனித்தனியாக உணவுகள் விதவிதமாக இருந்தது. இதை பார்த்த அனைவரும் எதை பற்றியும் யோசிக்காம அந்த உணவை சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்த பிறகுதான் நாம் எங்கு வந்திருக்கிறோம், இது என்ன இடம் என்று ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக் கொண்டார்கள். அந்த சமயத்துல ஒரு சமையல்காரன் அங்கு வந்து, விருந்து எப்படி இருந்தது, அனைவருக்கும் பிடித்திருந்ததா என்று கேட்டான். இனியன் அந்த சமையல்காரனை பார்த்து, இது என்ன இடம், இங்கே எதற்கு வந்தோம் என கேள்வி கேட்டான். அதற்கு சமையல்காரன், கொஞ்சம் பொறுங்கள், இப்போது நீங்கள் அனைவரும் சற்று நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள், நான் மீண்டும் வந்து உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றான். பின் மறுநாள் காலை மீண்டும் வந்த அந்த சமையல்காரன், வாருங்கள் அனைவரும் அரசபைக்கு என்றான். பின் மீண்டும் இனியன் அதே கேள்விகளை கேட்க, அதற்கு சமையல்காரன் தன் கையை உயர்த்தி எதுவும் பேசாமல் என் பின்னே வாருங்கள் என்பதைப் போல செய்கை செய்தான். பின் அனைவரும் அவன் பின்னால் சென்றார்கள். அரசபைக்கு சென்ற பிறகு அந்த சமையல்காரன் தன் ராஜாவை அறிமுகப்படுத்தினான். அந்த ராஜாவை பார்த்ததும் அங்குள்ள அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதற்கு காரணம், அந்த ராஜாவிற்கு பத்திலிருந்து பதினைந்து வயதுதான் ஆயிருக்கும். அந்த ராஜா ஒரு சிறிய பையன். இதனால் தான் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இப்போது அந்த சமையல்காரன் பேசத் தொடங்கினான். இவர்தான் எங்களின் ராஜா. இவர் பல ஆண்டுகளாக யாருடனும் பேசாமலும் சிரிக்காமலும் இருக்கிறார். அதே நேரம் இவருக்கு மட்டும்தான் உங்களின் ரகசியங்கள் தெரியும். அதனால் இவரின் கவனத்தை திருப்பி இவரை பேச வைத்து உங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்றான்.
இதை கேட்டவுடன் அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். நல்ல வேளை நான் கூட ஏதாவது கஷ்டமானதை சொல்லப் போறானோ என்று நினைத்தேன். இந்த சிறு பையனை பேச சிரிக்க வைக்க வேண்டும், அவ்வளவுதானே என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து ஒரு வீரன் நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ராஜாவின் முன் சென்று வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தான். அவன் நினைத்தது போல அந்த ராஜாவை அவ்வளோ எளிதில் பேச வைக்க முடியல. ஒரு கட்டத்துல அந்த வீரன் என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல முயற்சிக்கும் போது அவன் நின்று கொண்டிருந்த அந்த இடம் திடீரென்று பாதாள குழியாக மாறி அந்த குழியில் விழுகிறான். அவன் விழுந்த அடுத்த நொடி அந்த பாதாளத்தில் இருந்த முதலைகள் அவனை பிச்சி தின்னு உணவாக்கி கொண்டது. இதை பார்த்த அங்குள்ள அனைவரும் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறோம் என்பது புரிந்தது. உடனே இனியன் அந்த சமையல்காரனை பார்த்து, இதை பற்றி ஏன் எங்களிடம் முன்பே கூறவில்லை என்றதும், அதற்கு அந்த சமையல்காரன், நான் முழுமையாக சொல்வதற்குள்ளேயே அந்த வீரன் ஆர்வத்தில் தானாக முன் வந்து உயிரை விட்டுவிட்டான். அதற்கு நான் பொறுப்பல்ல. சரி, அது இருக்கட்டும், அடுத்தது யார் என்று கேட்டான் சமையல்காரன். இதை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றனர். கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த சிறுவனை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னவர்கள் இப்போது நான் போக மாட்டேன் என்று சொல்லி பயத்தில் பின்வாங்கினார்கள். இப்படி எல்லாம் தயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த சமையல்காரன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராஜா முன் யாராவது ஒருவர் வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் என் ராஜாவின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். ராஜா கோபப்பட்டால் இப்போது இந்த வீரனுக்கு நடந்ததை விட மிக கொடூரமான தண்டனைகள் கிடைக்கும் என்றான். இதை கேட்ட வீரையன் இப்போது உடனே ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு அனைவரையும் வட்டமாக நிற்கச் சொன்னான். பின் அவன் இடுப்பில் இருந்த ஒரு கத்தியை எடுத்து அதை வட்டத்தின் நடுவே வைத்து சுத்தினான். பின் அந்த கத்தியின் கூர்முனை யாரை பார்க்கிறதோ அவர்தான் அடுத்ததாக செல்ல வேண்டும் என்றான். மற்ற அனைவரும் வேறு வழி இல்லாம அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு வீரையன் கத்தியை சுற்றிவிட அதன்படி ஒரு ஒரு வீரனாக சென்று ராஜாவை பேச வைக்கும் முயற்சியில் உயிரிழந்தனர். கொஞ்ச நேரத்துல மதிய உணவு நேரம் வந்ததால் அனைவரும் உணவு இடைவேளைக்கு சென்றார்கள். இப்போது அந்த வீரர்களில் சிலர் வீரையன் இனியனின் பக்கம் வராமல் அந்த கத்தியை தந்திரமாக சுற்றுகிறான். அதனால் அடுத்த முறை நம்மில் ஒருவர்தான் அந்த கத்தியை சுற்றிவிட வேண்டும் என்றார்கள்.
உண்மையில் அந்த வீரர்கள் பேசிக்கொண்ட மாதிரி வீரையன் கத்தியை இனியனின் பக்கம் திரும்பாமல் தந்திரமாகத்தான் சுற்றினான். பின் உணவு இடைவெளி முடிந்து சபைக்கு வந்தார்கள் அனைவரும். இப்போது வீரையன் தன் கத்தியை எடுத்து சுற்ற முயல ஒரு வீரன் அதை தடுத்து, இந்த முறை நான் சுற்றுகிறேன் என்றான். வீரையனுக்கு வேறு வழியில்லாததால அந்த கத்தியை அவனிடம் கொடுக்க இப்போ அந்த வீரன் சுத்தினான். இந்த சமயம் அந்த கத்தி இனியனை நோக்கி திரும்பியது. உடனே வீரையன், இல்லை, நீ சரியாக சுத்தவில்லை என்று அவனிடம் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இனியன், நான் போகிறேன் என்றான். பின் இனியன் ஒரு நிபந்தனையும் சொன்னான். அதாவது எனக்கு உதவி செய்ய இன்னொரு நபரும் வேண்டும் என்றான். என்னதான் இனியன் இப்போ எந்த அதிகாரமும் செய்ய முடியாமல் இருந்தாலும் இனியன் தான் உண்மையான இளவரசன் என்ற உண்மையை அறிந்த மற்றவர்கள் இனியனின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு இனியன் அழைத்த ஒரு வீரனுடன் அந்த ராஜா முன் நின்றான். இப்போ இனியன் தன் சிறுவயதில் அவன் விளையாடிய விளையாட்டை அந்த வீரனுடன் விளையாண்டான். அந்த விளையாட்டில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவர்கள் தோற்றவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது விளையாட்டின் நிபந்தனை. அதன்படி விளையாட்டில் இனியன் ஜெயிக்க அந்த வீரனுக்கு பத்து சவுக்கு அடி கொடுத்தான். இதை பார்த்த அந்த ராஜா ஆர்வமாக தன் கவனத்தை இனியன் மற்றும் அந்த வீரனின் மீது திருப்பினான். இதை பார்த்து அங்குள்ள அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். எப்படி இதுவரை எந்த உணர்ச்சியும் காட்டாமல் இருந்த அந்த ராஜா இப்போ ஆர்வமாக இனியன் செய்வதை பார்க்கிறான் என்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். இனியனும் அந்த வீரனும் விளையாட்டையெல்லாம் முடித்துவிட்டு அந்த ராஜாவின் பதிலுக்காக காத்திருந்தார்கள். இப்போது அந்த ராஜா முதன் முதலாக பேச ஆரம்பித்தான். எனக்கு இந்த போட்டிகளும் அதில் தோற்றவர்களுக்கு தரும் வித்தியாசமான தண்டனைகளும் எனக்கு பிடித்திருந்தது. இதே போல நாளையும் வேறொரு வித்தியாசமான போட்டிகளுடன் வா என்றான் இனியனை பார்த்து. பின் அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றார்கள் உயிருடன்.